வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். goat படம் ரிலீஸ் ஆகுவதில் திடீர் சிக்கல், தேமுதிக வெளியிட்ட அறிக்கையால் பரபரப்பு. திடீர் இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது தமிழ் திரையுலகில் உச்சத்தில் இருக்கும் நடிகர் விஜய், இவர் நடிக்கும் படங்கள் எல்லாமே பல கோடி ரூபாய் வசூலை அள்ளி குவிக்கின்றன. மேலும் தமிழ் மொழி மட்டுமின்றி மலையாளம் மற்றும் தெலுங்கு மொழிகளில் ரசிகர்கள் பட்டாளம் அதிக அளவில் உள்ளது. மேலும் இவரது நடன அசை அசைவுகள் ஒவ்வொன்றும் குழந்தைகள் முதல் இளைஞர்கள் வரை என அனைவரும் கவரும் வகையில் அமைக்கப்பட்டிருக்கும். மேலும் விஜய் அவர்கள் தற்பொழுது தீவிர அரசியலிலும் இறங்கி உள்ளார். அந்த வகையில் தமிழ்நாடு தமிழ்நாட்டில் நடைபெற்று பொதுத் தேர்வில் வெற்றி பெற்று முதல் மூன்று இடங்களை பிடிக்கும் மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவி தொகையினா தொகையினை கடந்த இரண்டு ஆண்டுகளாக வருடங்களாக தருகிறார். இது பல மாணவர்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இவர் நடித்து வரவிருக்கும் புதிய படம் goat. இதனை இயக்குனர் வெங்கட் பிரபு அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த படத்தில் மறைந்த முன்னாள் நடிகரும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவருமான கேப்டன் விஜயகாந்த் அவர்களை ஏஐ தொழில் நுட்பத்தின் மறு உருவாக்கம் செய்து காண்பித்து உள்ளனர் என தகவலும் தெரிவித்து வந்தனர். இந்த நிலைமையில் ஆனால் இது முற்றிலும் பொய்யான செய்தி என்று இதனை பரவினால் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தேமுதிகவின் அறிக்கை தெரிவிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் என்பது ஒன்று வெளியாயிருக்கு. மேலும் இந்த ஒரு தகவல் தற்பொழுது பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.